ஹாய் மக்களே, நம்ம இன்றைக்கி நண்டு கிரேவி வைக்க போகிறோம். நம்ம போன வீடியோ நண்டு இடித்து ரசம் வச்சோம் பார்த்தீங்களா, அதனோட கண்டினியூ வீடியோ தான் இது வந்துட்டு. ஆனால் ரெண்டையும் சேர்த்து போட்டால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும், உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு போர் அடிக்கும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பார்ட்டாக வந்து நான் பிரித்து போட்டிருக்கேன். அப்புறம் முக்கியமாக வந்துட்டு இந்த நண்டு கிரேவி வந்துட்டு நான் எப்பயுமே வைக்கிற மாதிரி தான், புதுசாலாம் நான் வைக்கல. நான் ஏற்கனவே இந்த மாதிரி நான் இந்த மாதிரி தான் நண்டு கிரேவி வைப்பேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து வச்சுருக்கேன். நண்டு வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் வந்துட்டு வேணும். வெங்காயம் தக்காளியும் கொஞ்சம் அதிகமாக வந்து நம்ம சேர்த்துக்கணும். நண்டு கிரேவி, இறால் கிரேவி வைக்கும்போது வெங்காயம் தக்காளி அதிகமாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கிரேவி அதிகமாக கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக அதுக்கப்புறம் சட்டியை காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு, நான் எப்பயுமே வந்து இந்த வெந்தயம் கடுகு எதுவுமே நண்டுக்கு போட மாட்டேன். எனக்கு அது எது போடணும்னு தெரியாது. என் மாமியார்கிட்ட கேட்டேன்னா அவங்க தான் சொன்னாங்க வெந்தயம் போடுமா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வெந்தயம் கொஞ்சமாக போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது மூணுத்தையும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து வதக்கிட்டேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கினதுக்கப்புறம் நண்டு வந்துட்டு சேர்த்தாச்சு. நண்டு ரொம்ப பெரிய நண்டெல்லாம் கிடையாது, ஓரளவு மீடியம் சைஸ் நண்டு தான், ரொம்ப குட்டியும் கிடையாது, ஓரளவு மீடியம் தான். உடச்சி உடச்சி போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் வந்துட்டு கிண்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வந்துட்டு கடக்கு குடக்குன்ட்டு அது வாட்டிக்கு பெருசாக கிடக்கும்ல, அதனால் கொஞ்சம் சின்னதாக கொஞ்சம் பாதி உடச்சி உடச்சி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி போட்டு வதங்கினதுக்கப்புறம் நண்டை வந்து சேர்த்தாச்சு. நண்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே சேர்த்தேன் பார்த்தீங்களா ஒரு மசாலா, நேற்று நம்ம ரசத்துக்கு அரைச்சோம்ல, சீரகம், சோம்பு, இஞ்சி, பூண்டு, மிளகு, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து அந்த மசாலா வந்து அரைச்சி போட்டு நண்டில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா வாசனை கிடைக்கும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், குழம்பு மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ம மசாலா பொடி நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும் கிரேவிக்கு, அப்போ தான் வந்துட்டு கிரேவி நல்லாயிருக்கும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் அது வந்து சரிப்பட்டு வராது. இந்த ஆனால் காரத்துக்கு வந்து மிளகு, பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் அரைக்கிறோம், அந்த காரம் வந்து ஓகே இருக்கும். இருந்தாலும் மசாலா பொடி குழம்பு மிளகாத்தூள் சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டு, அதுக்கப்புறம் இந்த திக்னஸ் இதெல்லாம் நல்லா நிறையா கிடைக்கும். அதுக்காக மசாலா பொடி சேர்த்துட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு அதுக்கப்புறம் நண்டு வேகிறதுக்கு அளவு தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு தட்டு போட்டு மூடிட்டேன். மூடிட்டு இது நண்டு வந்து நல்லா கொதித்து வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நண்டு வந்து கொதிச்சிருச்சு. இதுலேயே நம்ம வந்துட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி கொஞ்சம் கொல கொலன்னு இறக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நண்டு குழம்பு. இதையே வந்துட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அது வந்துட்டு நண்டு கிரேவி. அந்த மாதிரி தான் வந்துட்டு நண்டு கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றிருக்கேன். தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு கிண்டு கிண்டிட்டு இப்போ வந்துட்டு இந்த தண்ணி ஃபுல்லாக வற்றணும். ஏன்னா நண்டு கிரேவிக்கு வந்துட்டு தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. தண்ணி ஃபுல்லாக வற்றுற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஓரளவு மீடியம் வந்து கொதிச்சிருச்சு. அப்புறம் நண்டு நம்ம கிரேவி வைக்கும்போது அடிக்கடி நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம அரைச்சி போட்ட மசாலா எல்லாம் கீழே போயிடும். மேலே வந்துட்டு தண்ணி மட்டும்தான் தக்க தக்கன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கும், தண்ணியாக கொதிச்சுக்கிட்டு இருக்கும். கீழே வந்துட்டு அந்த மசாலாலாம் போயிடும். பிடிச்சிடாம நம்ம அடிக்கடி கிண்டி விடும்போது அது வந்து நல்லா திக்னஸாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு வத்திருச்சு, கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. அப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு கொத்தமல்லி இலையை தூவி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் இந்த மேலே இருக்க தண்ணி லைட்டாக லிக்யூடாக இருக்கும்ல, அதெல்லாம் வந்துட்டு நண்டு வந்து குடிச்சிடும். நம்ம சாப்பிடும்போது கிரேவியாக இருக்கும். ரொம்ப ட்ரை பண்ணிட்டோம்னா நண்டு வறுவலாயிரும், கிரேவி நம்மளுக்கு கிடைக்காது, நண்டு வறுவல் தான் கிடைக்கும். அவ்வளோதான். இப்படி தான் நான் வந்துட்டு நண்டு கிரேவி வைப்பேன். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, டாட்டா, பாய்.